ranipet மாவட்டம் கலவை அருகே உள்ள மேல்நெல்லி கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழு இணைந்து பள்ளியின் நூற்றாண்டு விழா பள்ளி தலைமை ஆசிரியர் வேதவல்லி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாணவர்களான முன்னாள் தலைமை ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, மின்சார வாரியத்தில் பணி ஓய்வு பெற்ற ஜி கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட குழு உறுப்பினர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியை மாவட்ட குழு தலைவி ஜெயந்தி திருமூர்த்தி, முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்டோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் நடனம், விழிப்புணர்வு நாடகம், பாடல், பிரமிடு வடிவில் தனி திறமைகள் உள்ளிட்டவற்றை நிகழ்த்தி காட்டினர். மேலும் அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் மேடையில் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இதில் அந்தந்த ஆண்டின் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பீரோ, மின்விசிறி, நாற்காலி, தேச தலைவர்களின் புகைப்படங்கள் உள்ளிட்ட பொருட்கள் நன்கொடையாக பள்ளிக்கு வழங்கப்பட்டது. மேலும் முன்னாள் மாணவர்கள் மூலம் பள்ளி நூற்றாண்டு விழாவை ஆசிரியர்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர்கள், முன்னாள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.